101 வயது மருத்துவர் டாக்டர் ஜான் ஷார்ஃபென்பெர்க் உலகில் மேன்மேலும் சிறப்பாக வாழ அவர் தரும் ஆலோசனைகள் பார்க்கலாம். டாக்டர் ஜான் ஷார்ஃபென்பெர்க் சாதாரண நூற்றாண்டு வாழ்க்கைக்காரர் இல்லை. 1923இல் சீனாவில் பிறந்த இவர் ஹார்வர்டில் பயின்ற மருத்துவ நிபுணரும் மக்கள் நல ஆராய்ச்சியாளரும் ஆவார். வாழ்நாளை நீட்டிக்க என்ன தேவை என்பதையும், அதைவிட முக்கியமாக ஆரோக்கியமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் வாழ என்ன செய்ய வேண்டும் என்பதையும் பல தசாப்தங்களாக ஆய்ந்துள்ளார். போர்கள், தொற்று நோய்கள், மருத்துவத்துறையின் வேகமான வளர்ச்சி ஆகியவற்றை கடந்து வந்தாலும் அவரின் வாழ்க்கை முறை மிகவும் எளிமையானதாகவே இருந்து வருகிறது. எந்த உலை உயர்ந்த மருந்துகளும் இல்லை, ரகசிய மூலிகை தைலங்களும் இல்லை. தினமும் அறிந்த முடிவுகள் எடுத்துக்கொள்வதே அவரின் ரகசியமாகும். அவரது வாழ்க்கை சிறப்பை இன்னும் வியப்பாக மாற்றுவது நீண்ட ஆயுள் அவரின் குடும்ப மரபாக இருந்ததே இல்லை என்பதே. அவரின் பெற்றோர் குறுகிய வயதில் மரணமடைந்தனர். சகோதரர்களும் 70 வயதை கூட தாண்டவில்லை. ஆனால் இவர் மட்டும் 101வது ஆண்டில் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். சிவப்பு நிற டொயோட்டா கார் ஓட்டி, தோட்டத்தில் வேலை பார்த்து உலகம் முழுவதும் விரிவுரைகள் அளித்து வருகிறார். அவர் சகாக்களை விட நீண்ட நாட்கள் வாழச் செய்த 7 முக்கியமான மற்றும் சில சமயங்களில் எதிர்பாராத பழக்கங்களை இங்கே காணலாம். புகைப்பிடித்தலை விட்டொழித்தார், ஆபத்தையும் விட்டொழித்தார். உலகளவில் தடுக்கும் வாய்ப்புள்ள மரணத்துக்கான காரணிகளில் முக்கியமான ஒன்று புகைப்பிடித்தல். இது நுரையீரல் நோயை பற்றியது மட்டுமல்ல, இதயம், மூளை, சிறுநீரகம் உள்ளிட்ட உடலின் பெரும்பாலான உறுப்புகளை இது சேதப்படுத்துகிறது. அரிதாக புகைப்பிடித்தாலும் பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். அவர் புகைப்பிடிக்காமல் இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் அந்த காலத்தில் புகைப்பிடித்தலை எதிர்த்த பிரச்சாரங்கள் எதுவும் இல்லாத நேரத்தில் அவர் இந்த முடிவை எடுத்தார். புகைப்பிடித்தல் ஃபேஷனாக போற்றப்பட்ட காலத்திலேயே அவர் அமைதியாக வேண்டாம் எனச் சொன்னார். காலப்போக்கில் அறிவியல் அவருக்கு ஆதரவாகவே நிலைத்தது. மதுபானத்தை முற்றிலும் தவிர்த்தார். அதில் உறுதியாகவும் இருந்தார்.
பல வருடங்கள் மதுவை சிறிது குடிப்பது இதயத்திற்கு நல்லது என்று கூறப்பட்டது. ஆனால் சமீபத்திய ஆய்வுகள் அதை தவறானது என்று நிரூபித்துள்ளன. WHO மற்றும் அமெரிக்க சுகாதார அதிகாரிகளும் அதையே சொல்கிறார்கள். மதுவால் புற்றுநோய், கல்லீரல் நோய், நினைவாற்றல் குறைபாடு போன்ற ஆபத்துக்கள் அதிகமாக இருக்கின்றன. இதய நலனுக்கான நன்மை மிக குறைவாகவே உள்ளது. டாக்டர் ஷார்ஃபென்பெர்க் பிறர் சொல்வதை பின்பற்றவில்லை. உணர்ச்சியோடு எடுத்த நல்ல முடிவை அறிவியல் பின்னர் உண்மையென நிரூபித்தது. உடற்பயிற்சியை ஒரு வேலையாக பார்க்காமல் உயிர்காக்கும் ஒரு வழியாகவே பார்த்தார். இயக்கத்தில் இருப்பது மிகவும் முக்கியம். 40 முதல் 70 வயதுக்குள் பலரும் உடல் இயக்கங்களை குறைக்கத் தொடங்குகிறார்கள். இதுவே உடல் சோர்வும் வாழ்க்கை முறை நோய்களும் ஏற்படத் தொடங்கும் காலம். அவர் ஜிம்முக்கு போகவில்லை. ஆனால் ஒரு காடுள்ள நிலம் வாங்கி அதில் உழைத்தார். நிலத்தை சுத்தம் செய்தார். மரங்களை நட்டார். 3000 ஸ்ட்ராபெரி செடிகள் வைத்து பண்ணை செய்தார். இது உடற்பயிற்சி ஃபேஷனுக்காக அல்ல. இது தொடர்ந்த உடல் உழைப்புக்கான அர்ப்பணிப்பு. ஆய்வுகள் சொல்வது, தினமும் 2 மைல் நடந்தாலே மரண சாத்தியத்தை 50% குறைக்க முடியும். பசிக்க விடுங்கள். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பயிற்சி செய்யுங்கள். இரவு உணவை தவிர்ப்பதால் என்ன நன்மை? இரவு சாப்பாட்டை தவிர்ப்பது உடலை நீண்ட நேரம் ஓய்வாக இருக்க உதவுகிறது. இதனால் ஜீரணத்துக்கு ஓய்வு, இன்சுலின் சமநிலை, உடல் எடை கட்டுப்பாடு ஆகியவை சீராக நடைபெறும். இடைவேளை கட்டுப்பாடான உணவு முறை, அதாவது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் சரியாக பின்பற்றினால் இதய ஆரோக்கியம் மேம்படும், உடல் வீக்கம் குறையும், நீண்ட ஆயுள் பெறலாம். முக்கியமானது அவரது தொடர்ச்சியான பழக்கம். ஒரு நாள் சாப்பிட்டு ஒரு நாள் தவிர்ப்பது போல் அல்ல. ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியான அமைதியான ஒழுக்கம். இதுவே உடலை நன்கு சீரமைக்க உதவியது. 20 வயதிலிருந்தே இறைச்சி இல்லாமல் வாழ்ந்தார். ஏதோ பேச்சுக்காக அல்ல, உண்மையாகவே.
அட்வென்டிஸ்ட் உணவு முறையில் செடிகள் சார்ந்த உணவுகள் முக்கியம். டாக்டர் ஷார்ஃபென்பெர்க் வாழும் லோமா லிண்டா உலகில் அதிகம் நீடித்து வாழும் இடங்களில் ஒன்றாகும். அவர் மாம்பழம், மகடேமியா பருப்பு, உருளைக்கிழங்கு போன்ற எளிய உணவுகளை சாப்பிடுகிறார். இது தவிர்ப்பு அல்ல, இது சத்து உணவுக்காக. சர்க்கரை அவர் தினசரி சேர்த்து கொள்ளவில்லை. சில சமயம் மட்டும் விருந்து போல் வந்து செல்லச் செய்தார். அதிக சர்க்கரை இதயத்துக்கு, கல்லீரலுக்கு, மனதுக்கு கேடு. ஆனால் அவர் இனிப்பை முழுமையாக விலக்கவில்லை. பழங்களில் உள்ள இனிப்பு, நலமான பருப்புகள், சுவையான உணவுகள்தான் அவருடைய வழி. அவர் உணவுகள் எளிமையாக இருந்தன. எண்ணெய் கொழுப்பு குறைத்தார், சுவையை அல்ல. இயற்கை சுவைகள், சாதாரண சமையல் உடலுக்கும் நல்லது, உற்சாகத்திற்கும் உதவியது. செறிவூட்டிய கொழுப்பு, சிவப்பு இறைச்சி, முழு கொழுப்பு பால், பாக்கெட் உணவுகள் அதிகமாக இருந்தால் உயர் கொழுப்பு மற்றும் இதய நோய் ஏற்படும். டாக்டர் ஷார்ஃபென்பெர்க் இதை தினசரி 6% க்கும் குறைவாகவே சேர்த்து கொண்டார். அவர் உணவு முறைகள் கடுமையானவை அல்ல, ஆனால் திட்டமிட்டவை, மிகவும் செடிகள் சார்ந்தவை மற்றும் பல வகையானவை.